அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோருக்கும் திருமண நாள் கொண்டாடுவோருக்கும் வாழ்த்துக்கள். இன்று பார்த்தீங்கன்னா நவராத்திரியோட இரண்டாம் நாளாக இருக்குது. பூஜைகள் செய்கிறது நல்லது, கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லதாக இருக்கும். இப்போது இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வர வர வீடியோஸ் பாருங்கள். நவராத்திரி பற்றி ஷார்ட்ஸாக வீடியோ போட்டுட்ருக்கு. அதுக்கு இல்லாமல் ராசி பலன்களும் ஒற்றை வார்த்தை ராசி பலன், அதிர்ஷ்ட எண்கள் எல்லாமே ஷார்ட்ஸாக வந்துட்டுருக்கு. தொடர்ச்சியாக இந்த சேனலை பார்க்குறவங்களுக்கு ரொம்பவே நன்றி. உங்களோட ஆதரவு எங்களுக்கு எப்பயும் இருக்கும். நீங்கள் தொடர்ந்து உங்களோட தெரிஞ்சவங்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அது எங்களுக்கும் உதவியாக இருக்கும். புது வீடியோ போடுறதுக்கும் எங்களுக்கு ஆயத்தமாக இருக்கும். இப்போ லைவ்ல வர விருப்பம் இருக்கிறவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா இப்போது நவராத்திரி வாரங்கிறது சிறப்பான விசேஷமான வாரமாக இருக்கும். சில முக்கியமான விஷயங்கள் செய்கிறதுக்கு உகந்த நாளாக தான் இருக்குது. இப்போது இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா 24/9/2025, விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் 8ஆம் தேதி புதன்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா துதியை திதி காலையில் 4:53க்கே முடிஞ்சிடுது. அதுக்கு பிறகு திருதியை திதி இருக்குது. இது மறுநாள் காலையில் 7:07 வரைக்கும் இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம் மாலை 4:17 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு சுவாதி நட்சத்திரம். யோகம் பார்த்தீங்கன்னா சித்த யோகமாக இருக்கும். நாளை பொறுத்தளவுக்கு நல்லா தான் இருக்குது. நல்ல ஒரு வளர்ச்சிக்குரிய நாளாக தான் இருக்குது. சூரிய உதயம் காலையில் 5:58க்கும் சூரியன் மறைவு மாலை 6:03க்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 10:45 முதல் 11:45 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் பகல் 12 மணிலேருந்து 1:31 வரைக்கும் இருக்குது. யமகண்டம் காலையில் 7:28லேருந்து 8:59 வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா காலையில் 10:30லேருந்து 12 மணி வரை இருக்குது. சித்திரை நட்சத்திரத்தில் நல்ல ஒரு புது வீடு புக, காது குத்த, கல்வி துவங்க, பூணூல் கல்யாணம் எல்லாமே செய்யலாம். ஆனால் புரட்டாசி மாதத்தில் யாரும் சுப காரியங்கள் செய்கிறது கிடையாது. ஆனாலும் நல்ல காரியங்கள் செய்கிறதுக்கு ஏற்ற ஒரு நாளாக தான் இருக்குது. திருதியை திதியை பொறுத்தளவுக்கும் நல்ல ஒரு பாட்டு, இசை கச்சேரி அந்த மாதிரி விஷயங்கள், அழகு கலை வேலைகள், வீடு கட்ட துவங்குதல் அந்த மாதிரி விஷயங்களை செய்யறதுக்கு ஏற்ற ஒரு திதி. ஆனால் மாதம்தான் புரட்டாசி மாதமாக இருக்குது. ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டா மேஷ ராசிக்கு பொறுமை, ரிஷப ராசிக்கு ஆர்வம், மிதுன ராசிக்கு வரவு, கடக ராசிக்கு போட்டி, சிம்ம ராசிக்கு பக்தி, கன்னி ராசிக்கு மேன்மை, துலாம் ராசிக்கு அமைதி, விருச்சிக ராசிக்கு அனுகூலம், தனுசு ராசிக்கு புகழ், மகர ராசிக்கு கீர்த்தி, கும்ப ராசிக்கு உயர்வு, மீன ராசிக்கு ஜெயம். நாளை வந்து உற்சாகமாக மகிழ்ச்சியாக கொண்டு போங்க. சுபகாரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நாளாக தான் இருக்குது. புதிய முயற்சிகளை செய்யறதுக்கும் ஏற்ற நாளாக இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத நாள். இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டா மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நல்ல ஒரு வளர்ச்சியும் மகிழ்ச்சியும் நிறைஞ்ச நாளாக இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. நல்ல ஒரு அனுகூலமான பலன்களை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நாள் முழுக்க சாதகமான விளைவுகளையும் மகிழ்ச்சியான தருணங்களையும் அளிக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் கலந்துக்குவீங்க.
மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாள். குடும்பத்தோட சந்தோஷங்கள் இருக்குது. செய்கிற காரியங்களில் அனுகூலமான பலன்கள் உண்டு. வளர்ச்சிக்கும் நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கும் ஏற்ற ஒரு நாள். தனக்கூட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணவும், சில முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கும் உகந்த நாளாக தான் இருக்குது. நாளை சரியாக திட்டமிட்டு பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நல்லது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, குறைவில்லாத நாளாக தான் இன்றைக்கி நாள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட நல்லுறவும், நல்ல ஒரு உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறதும் உங்களுக்கு நல்ல ஒரு திருப்தியாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட செயல்திறனும் உங்களோட திறமையும் நல்ல ஒரு அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கிறது. அது உங்களுக்கு மனசுக்கு திருப்தியாக இருக்கும். மகிழ்ச்சியாக இன்றைக்கி உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது சந்தோஷத்தை தரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட நேர்மையாக நடந்துக்குவீங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல புரிதல் இருக்கும். நல்ல ஒரு சந்தோஷமான இனிமையான தருணங்களை அனுபவிக்க வாய்ப்பு இருக்குது. துணக்கூட வெளியே போக வாய்ப்புகள் இருக்குது. நாளை மகிழ்ச்சியாக பயன்படுத்திக்கிங்க. முக்கிய முடிவுகளை இன்றைக்கி நாளில் எடுக்கலாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை திருப்திகரமாக தான் இருக்கும். பணத்தை உங்களோட தேவைக்கேற்ப பயனுள்ள வகையில் செலவு செய்வீங்க. அது சந்தோஷத்தையும் திருப்தியும் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. நாளை வந்து மகிழ்ச்சியாக ஜாலியாக கொண்டு போங்க. பண விஷயத்தில் எந்த குறையும் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற ஆற்றலும் மன உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். பிரச்சனை இல்லாத நாளாக, சந்தோஷமான நாளாக தான் மேஷ ராசிக்கும் இருக்குது. இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள், அதிர்ஷ்ட நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 8 மணி முதல் 9 மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா தங்கையாக இருக்காங்க. நாளை வந்து மேஷ ராசிக்கு எல்லா விதத்துலேயும் சாதகமான பலன் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளையும் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியும் நல்ல ஒரு சந்தோஷமும் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா உங்ககிட்ட நல்ல ஒரு சுறுசுறுப்பும் உற்சாகமும் அதிகமாக இருக்குது. நண்பர்களோட ஆதரவு பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். புதிய மனிதர்கள் சந்திப்போம், புதிய நட்புகள் உருவாகிறதும் நல்ல ஒரு பலன் தரா மாதிரி இருக்குது. தெளிவான சிந்தனைகள் இருக்கும். மனசும் நிறைவாக இருக்கிறதுனால முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். பணவரமும் எதிர்பார்த்ததை விட அதிகமாக தான் இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைஞ்ச நாளாக இருக்கும். உறவினர்கள் கூடவும் சரி, நண்பர்கள் கூடயும் சரி, இன்னைக்கு ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ண வாய்ப்புகள் அதிகம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை நேரத்துக்கு முடிப்பீங்க. உங்களோட சின்ன சின்ன அணுகுமுறை பார்த்தீங்கன்னா கடினமான வேலைகளையும் ஈஸியாக முடிக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட செயல்பாடு நல்ல ஒரு பலன் தர விதமாக தான் இருக்குது. வளர்ச்சிக்குரிய நாளாக இருக்கும். வேலையில் புதிய வேலை வாய்ப்புக்கான வாய்ப்பும் இருக்குது. எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாதீங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற திருப்தியான மனநிலை காரணமாக துணக்கூட மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருப்பீங்க. சிறந்த நட்பான அணுகுமுறை இருக்கும். ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல் நல்லா இருக்குது.
நல்ல ஒரு மனசுக்கினிய நாளாக தான் தொணக்கூட இருக்கிற மாதிரி இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை ரொம்பவே திருப்திகரமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதிக அளவில் பணம் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு உங்களுக்கு ஆற்றலும் நல்லாவே இருக்குது. உங்களோட விருப்பங்களை பூர்த்தி செஞ்சுக்க ஏற்ற நாளாக இருக்குது. செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்கும். சேமிப்பும் அதிகமாகும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட பாசிட்டிவான மனநிலை காரணமாக உங்களோட ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லை. மகிழ்ச்சியான நாளாக தான் இன்றைக்கி நாள் முழுக்க இருக்குது. ரிஷபராசிக்கு அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா நீலம், அதிர்ஷ்ட நேரம் பார்த்தீங்கன்னா மாலை 3 மணிலேருந்து 4 மணி, அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா மாமன் இருக்குது. நாளை வந்து ரிஷபராசிக்காரங்க சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் திட்டமிட்டு கொண்டு போனீங்கன்னா நல்ல பலன் தரக்கூடிய நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. இன்னைக்கு உங்களோட ஆர்வத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக உங்களோட ஒவ்வொரு வேலையும் திட்டமிடுங்க. வேலைகள் பொறுப்புகள் காரணமாக நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. திட்டமிட்டு நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்கும். முடிஞ்சால் மனசை அமைதியாக வச்சுக்க பொழுதுபோக்கு நடவடிக்கைகளை ஈடுபடுறது ஆறுதலாக இருக்கும். உங்ககிட்ட தன்னம்பிக்கை குறைஞ்சா மாதிரி இருக்குது. நம்பிக்கையோட சில வேலைகளை செய்கிறது நல்லது. பலன் தர மாதிரி இருக்கும். குடும்பத்துக்குள்ள சிறு வாக்குவாதங்கள் எழ வாய்ப்பு இருக்குது. சூழ்நிலைகள் கொஞ்சம் சாதகமாக இல்லை. சூழ்நிலைகளை நிதானமாக பொறுமையாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். உங்ககிட்ட கொஞ்சம் பதட்டத்தினால வேலைகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நேரத்துக்கு முடிக்க முடியாது. திட்டமிட்டு கவனமோட வேலைகளை செஞ்சிங்கன்னா சிறப்பாக இருக்கும். பிரச்சனைகள் இல்லாமல் கொஞ்சம் சுமூகமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட தவறான புரிதல் ஏற்படுற மாதிரி இருக்குது. இது வேறுபாடு பார்த்தீங்கன்னா நீங்கள் முயற்சி செய்கிறது நல்லது. அதை தவிர்க்குங்க. தவிர்க்கிற மாதிரி துணைக்கிட்ட சில மனசு விட்டு பேசுகிறதும் துணையை மகிழ்ச்சியாக வச்சுக்க வேண்டியதும் உங்களோட வேலையாக இருக்குது. அனுசரித்து போனீங்கன்னா பிரச்சனைகள் அதிகமாகாமல் இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்புழக்கம் கம்மியாக தான் இருக்குது. வீண் விரயங்களை தவிர்க்க வேண்டியது அவசியமாக இருக்கும். பணத்தை கவனமாக செலவு செய்ய வேண்டியது அவசியம். செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட மன உளைச்சல் காரணமாக கால் வலி, உடல் வலி ஏற்படலாம். பதட்டம் அதிகமாக இருக்குது. ஓய்வெடுங்க, ரிலாக்ஸாக இருங்க. நாளை திருப்தியாக பொறுமையாக கொண்டு போனீங்கன்னா பிரச்சனைகள் இருக்காது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 9, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பச்சை, அதிர்ஷ்டமான நேரம் பார்த்தீங்கன்னா மாலை 6 மணிலேருந்து 7 மணி வரை, அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா அண்ணன் உறவாக இருக்குது. நாளை வந்து திருப்தியாக கொண்டு போங்க. பதட்டம் இல்லாமல் உறவுகளுக்குள்ள எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லதாக இருக்கும். அமைதியும் பொறுமையும் அவசியம் தேவைப்படும் நாள்.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்னைக்கு நீங்கள் செய்கிற செயல்கள் காரியங்களில் ரொம்பவே கவனமாக இருங்க. எந்த ஒரு விஷயத்தை தொட்டாலும் பிரச்சனைகளோ இல்லைனா வந்து தடை தாமதங்களோ இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட பொறுமையை சோதிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சிறப்பாக உங்களோட வேலைகளை காரியங்களை பதட்டம் இல்லாமல் செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு முக்கியமான முடிவுகளும் எடுக்க வேணாம். குழப்பமான மனநிலை பல விஷயங்களில் நெகட்டிவாக போக வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தில் ரொம்பவே கவனம். பணப்பற்றாக்குறை இருக்குது. பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உறவுகளுக்குள்ள எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுக்காமல் கேஷுவலாக கொண்டு போனீங்கன்னா நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்களோட உறவு முறை சரியாக இல்லை. சின்ன சின்ன பிரச்சனைகள் எழ வாய்ப்பு இருக்குது. அதை சமாளிக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். பொறுமை ரொம்பவே அவசியமாக இருக்குது. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் உங்களோட பொறுமையும் நிதானத்தையும் இழக்காமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. நாளை வந்து பொறுமையாக உங்களோட வேலைகளை மட்டுமே திட்டமிட்டு செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் பெருசாக்கிட்டு குடும்ப விஷயத்தில் துணையோட சின்ன சிக்கல்களை சந்திக்கிற மாதிரி இருக்கும். மனசு விட்டு பேசுனீங்கன்னா கருத்து வேறுபாட்டை நீக்க முடியும். முடிஞ்ச அளவுக்கு உறவில் நல்லிணக்கம் ஏற்படுற மாதிரி நாளை புரிதலோட பொறுமையாக கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சிறப்பாக இல்லை. உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கு கடன் வாங்குற மாதிரி இருக்கும். அந்த அந்த கடனை கூட செலவு செய்யும் போது பத்திரமா செய்யுங்க. இல்லைன்னா பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் ரொம்பவே கவனம். அஜீரண கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சரியான உணவு நேரத்துக்கு சாப்பிட வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 2. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை. அதிர்ஷ்டமான நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 10 மணி முதல் 11 மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா அத்தை. நாளை வந்து மகிழ்ச்சியாக பொறுமையாக கொண்டு போங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாதீங்க. நாளை நிதானமாக கொண்டு போனாலே பாதி பிரச்சனைகள் குறையக்கூடிய நாளாக தான் இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. இன்னைக்கு நல்ல ஒரு பலன் தர விதமான நாள். உங்களோட பேச்சு திறமை இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். உங்களோட தகவல் பரிமாற்றம் மூலியமா பல வெற்றிகரமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கு. இன்னைக்கு மனசளவில் ஆன்மீக ஈடுபாடு, குறிப்பாக சொல்லணும்னா சொற்பொழிவு கேட்கறது, இல்லைன்னா பாட்டு கேட்கறது, கோயிலுக்கு போயிட்டு வர மாதிரி மந்திரங்கள் ஜபிக்கிறதும் உங்களுக்கு ரொம்பவே ஆறுதலாக இருக்குது. நல்ல ஒரு வளர்ச்சி தரக்கூடிய நாளாக தான் சிம்ம ராசிக்கு இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் எதுவும் கிடையாது. நாளை வந்து மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் கொண்டு போவீங்க. பணவரவு நல்லா இருக்குது. குடும்பத்தில் சந்தோஷங்கள் நிறைஞ்சிருக்கும். நண்பர்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அது திருப்தியான நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு 2 பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தனக்கூட மனசு விட்டு வெளிப்படையாக பேசுறதுக்கு நாள் அமைப்பாக இருக்குது. வெளியில் போகலாம். பணம் விஷயமாவோ இல்லைன்னா குடும்பத்தோட எதிர்கால முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. தனக்கூட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் சிறந்த பலன்கள் கிடைக்கும். வேலையில் உங்களோட மேலதிகாரிகளோட ஆதரவு உங்களுக்கு திருப்தியாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட செயல்பாட்டுக்கு நல்ல ஒரு அங்கீகாரமும் பலனும் கிடைக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. பிரச்சனைகள் எதுவும் இல்லை. கவலைப்பட வேண்டிய அவசியம் எதுவும் கிடையாது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்கும். பணத்தை பார்த்தீங்கன்னா ஆன்மீக விஷயத்துக்காக செலவு செய்வீங்க. குடும்பத்தோட செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்கிறது ரொம்பவே நிறைவாக இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம், உங்ககிட்ட நல்ல ஒரு ஆற்றலும் உறுதியும் இருக்குது. ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பும் பிரச்சனையும் கிடையாது. சிம்ம ராசிக்கு அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா சிகப்பு, அதிர்ஷ்டமான நேரம் பார்த்தீங்கன்னா மாலை 5 மணிலேருந்து 6 மணி வரை, அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா அப்பாவாக இருக்காங்க. நாளை வந்து பொறுமையாக நிதானமாக ஜாலியாக கொண்டு போங்க. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, எதுக்கும் இல்லை. அடுத்த ராசி கன்னி ராசி. இன்னைக்கு உங்களுக்கு கொஞ்சம் மனசுக்குள்ள வருத்தமான மனநிலைகள் இருக்குது. பொறுப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. குடும்பத்தில் ஏதோ ஒரு சலசலப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. உங்களுக்கும் ஒரு வெறுமையான மனநிலை இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட முயற்சிகள் மூலிமா வெற்றிகரமான பலன்களை கிடைக்காது. அதுவே உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். நாளை வந்து சுமையாக கருதுகிற மாதிரி இருக்குது. நாள் முழுக்க முறையாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா கொஞ்சம் வெற்றிகள் கிடைக்கிற மாதிரி இருக்கும். செய்கிற செயல்கள் காரியங்களில் பொறுமை அவசியம். பதட்டம் இல்லாமல் கொண்டு போங்க. உங்ககிட்ட தன்னம்பிக்கையும் உறுதியும் இன்றைக்கி அவசியமாக தேவைப்படும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல வாய்ப்பு வழங்குகிற வேலை மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு கொஞ்சம் டிலே ஆகுற மாதிரி இருக்கும். வாய்ப்புகள் எந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சாலும், எந்த ஒரு இன்டர்வியூவோ எதுவாக இருந்தாலும் தவற விடாமல் கொண்டு போங்க. முயற்சி செய்கிறது நல்லது. அதுதான் உங்களுக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கிற மாதிரி இருக்குது. மற்றபடி நாளில் வேலைகளை கவனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட நல்லுறவு பராமரிக்க சகஜமாக பேசி பழக வேண்டியது அவசியமாக இருக்கும். துணையை மகிழ்ச்சியாக வச்சுக்க அவங்களுக்கு பிடிச்சமான சில விஷயங்களை செய்கிறதோ இல்லைன்னா அவங்கள வெளியில் கூப்பிட்டு போகிறதோ நல்லது. அதை அவங்கக்கிட்ட கோபமோ வாக்குவாதமோ பண்ணாமல் இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத செலவுகள் கவலை அளிக்கிற மாதிரி இருக்கும். பணத்தை முறையாக கையாள வேண்டியது அவசியம். அதை இல்லைன்னா தேவையில்லாத பண விரயம் பண்ணிட்டு வருத்தப்படுற மாதிரி இருக்குது. அவசர தேவைகளும் இன்னைக்கு இருக்கத்தான் செய்யும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண் சம்பந்தமான பிரச்சனை இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை அளிக்கிற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 3, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பச்சை நிறமாக இருக்குது. அதிர்ஷ்டமான நேரம் பார்த்தீங்கன்னா பகல் 12 மணிலேருந்து 1 மணி. அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா சகோதரியாக இருக்குது. நாளை நிதானமாக பொறுமையாக கொண்டு போங்க. பதட்டம் இல்லாமல் குழப்பம் இல்லாமல் கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. உங்களுக்கு கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கும். அதே நேரத்தில் பொறுமையாக நிதானமாக இருந்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பாசிட்டிவும் கலந்து தான் இருக்குது. ரெண்டுமே கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. நாளை வந்து கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக எந்த ஒரு எதிர்பார்ப்பும் வேண்டாம்.
கொஞ்சம் மனசுக்குள்ள தேவையில்லாத கவலைகள் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. அது மூலியமா உங்களோட திறனை குறைக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் உங்களுக்குள்ள நல்ல ஒரு நம்பிக்கையும் நல்ல ஒரு உறுதியும் இருந்தீங்கன்னா வெற்றி பெறத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்படலாம். எந்த ஒரு சூழ்நிலையும் நிதானமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை நேரத்தில் முடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை அளிக்கிற மாதிரி இருக்குது. வேலைகள் நிலுவையில் நிற்கிற மாதிரி இருக்குது. உங்களோட அணுகுமுறை, அதாவது கூட வேலை செய்கிறவங்களோட அணுகுமுறை நல்லபடியாக இருந்ததுன்னா பிரச்சனைகள் இல்லாமல் அவங்களோட ஆதரவோட உங்களோட வேலைகளை முடிக்க முடியும். திட்டமிட்ட செயல்பாடு ரொம்பவே அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட தேவையில்லாத சூடான விவாதம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. தொணக்கூட பொறுமையான அணுகுமுறை, நட்பாக பேசி பழகுங்க. அவங்களுக்கு புரிகிற மாதிரி உங்களோட பிரச்சனைகளை எடுத்து சொல்லுங்கள். நீங்கள் சொல்ல வர கருத்துக்களை சொல்லுங்கள். அவங்களோட கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுக்கறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் தேவையில்லாத அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது சுமையாக இருக்கிற மாதிரி இருக்கும். பணத்தை திட்டமிட்டு முறையாக கையாள வேண்டியது அவசியம். வீண் செலவுகள் பண்ணாமல் இருந்தீங்கன்னா வர தேவைகளுக்கு நிறையவே இருக்குது. அதை பார்த்து செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட அம்மாவுக்கு கால் வலியும் உங்களுக்கு பதட்டத்தினால பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பண செலவு செய்கிற மாதிரி இருக்குது. கவனமாக ஆரோக்கியத்தில் இருக்க வேண்டியது அவசியம். உங்களோட அதிர்ஷ்டம் பார்த்தீங்கன்னா 8, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடமேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா கருப்பு, அதிர்ஷ்ட நேரம் பார்த்தீங்கன்னா மாலை 2 மணிலேருந்து 3 மணி, அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா சகோதரராக இருக்காங்க. நாளை வந்து நிதானமாக பொறுமையாக கொண்டு போங்க. குழப்பம் இல்லாமல் கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. உங்களுக்கு மனசுக்குள்ள ஏதோ ஒரு வருத்தம், பதட்டம் இருக்கத்தான் செய்து. நீங்கள் ரொம்பவே உணர்ச்சி வசப்பூர்வமாக பேசக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதை தவிர்த்துருங்க. பாதகமான சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் பதட்டப்படாமல் கேஷுவலாக நாளை கொண்டு போகிறது நல்லது. மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு கோயிலுக்கு போயிட்டு வரதும், சாமி கும்பிடுறதும் நல்லதாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நாளை சாதகமாக பொறுமையாக கொண்டு போங்க. ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு பிரச்சனை ஆகாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். நிதானமும் பொறுமையும் ரொம்பவே தேவை. பதட்டத்தை குறைக்க ஓய்வு எடுக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் அதிகமான வேலை இருக்குது. அது உங்களோட வேலைகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வேலைகளை நிலுவையில் நிற்காம திட்டமிட்டு கவனமாக பொறுமையாக செய்யுங்க. பதட்டம் இல்லாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. பெயர் கெடாமல் பார்த்துக்குங்க. தொழிலில் பிரச்சனை ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட தேவையில்லாத ஈகோ காட்டுற மாதிரி இருக்கும். தொணக்கூட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மனசு விட்டு பேசுனீங்கன்னா சில பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும். எந்த ஒரு சூழ்நிலையும் நிதானமாக பொறுமையாக கையாளுங்க. தொணக்கூட வாக்குவாதமோ விவாதமோ ஏற்படுற மாதிரி இருந்தால் ஒதுங்கி போடுறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லதாக இருக்குது.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பற்றாக்குறை ஏற்படுற மாதிரி இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. கடன் வாங்க வாய்ப்பு இருக்குது. பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது. கணுக்காலில் இல்லைன்னா தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தியானம் மேற்கொள்கிறதும், கோயிலுக்கு போயிட்டு வர்றதும், மருத்துவம் தேவைப்பட்டால் சிகிச்சை பார்க்குறதும் ரொம்பவே நல்லது. உங்களோட அதிர்ஷ்டமான எண் பார்த்தீங்கன்னா 6. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தென்மேற்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு. அதிர்ஷ்ட நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 11லேருந்து 12 மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா மாமாவாக இருக்காங்க. நாளை வந்து பொறுமையாக நிதானமாக கொண்டு போங்க. பதட்டம் தான் இன்றைக்கி உங்களுக்கு அதிக அளவில் பிரச்சனைகளை தேடித்தர மாதிரி இருக்குது. நிதானமும் பொறுமையும் தேவை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. நாளை பொறுத்தளவுக்கு சிறப்பான மனநிலை, சிறப்பான செயல்கள். எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் ஈஸியாக அந்த செயல்களை முடிக்கிற நாளாக இருக்குது. எந்த ஒரு தடை தாமதங்களும் இல்லை. செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் அனுகூலமான பலன்கள் உண்டு. அதிக அளவில் வருமானம் இருக்குது. சந்தோஷத்திற்கான விசேஷங்கள், சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் எல்லாமே குடும்பத்துக்குள்ளே இருக்குது. குடும்பத்துக்குள்ளே நல்ல ஒரு திருப்தியான சூழ்நிலையும் பணத்தோட நிதி நிலைமையும் நல்லா இருக்குது. அது உங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. தொணக்கூடையும் சரி, நாளை வந்து பசங்களோடையும் மகிழ்ச்சியாகவே கொண்டு போக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் வெற்றி பெறக்கூடிய நாள். வளர்ச்சிகள் இருக்குது. எதிர்பாராத முன்னேற்றமோ இல்லைனா வந்து புதிய வாய்ப்புகளோ கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உங்களோட வேலைகளை சீக்கிரமாக சிறப்பாக திட்டமிட்டு செஞ்சு முடிப்பீங்க. அங்கீகாரமும் பாராட்டும் நல்லாவே இருக்குது. வளர்ச்சிக்குரிய நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட அன்பாகவும் பாசமாகவும் பேசி மகிழக்கூடிய நாள். அது உறவில் 2 பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. வளர்ச்சிகள் நல்லா இருக்கும். 2 பேரும் எதிர்கால நலன் குறித்து பேசக்கூடிய நாளாக இருக்குது. பசங்களோட நலன் கருதும் சேமிப்பு, பணம் சம்பந்தமான முடிவுகளையும் எடுக்கலாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளில் நேர்மையாக இருக்கிறதுனால நிதி நிலைமையை பொறுத்தளவுக்கு கடின உழைப்புக்கு ஊக்கத்தொகையோ இல்லைனா எதிர்பாராத சலுகைகளோ கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அது மூலிமா பண வரவு நல்லா இருக்கும். அதை சேமிக்கவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பண விஷயத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு நேரம் நல்லா இருக்கிறதுனால நாள் முழுக்க சந்தோஷமும் மகிழ்ச்சியும் இருக்குது. அது ஆரோக்கியத்தையும் சிறப்பாகவே வைத்திருக்கும். கவலை இல்லை. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 4. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தெற்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா ஊதா. அதிர்ஷ்ட நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 7 மணிலேருந்து 8 மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு மாமியாக இருக்காங்க. நாளை பொறுமையாக கொண்டு போங்க. மகிழ்ச்சியாக இருங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. இன்னைக்கு உங்ககிட்ட நல்ல ஒரு திடமும் உறுதியும் நல்லாவே இருக்குது. செய்கிற செயல்கள் காரியங்களில் நல்ல ஒரு ஆற்றலோடு செய்வீங்க.
நல்ல ஒரு புத்திசாலித்தனமும் உங்களுக்கு இன்னைக்கு நல்லாவே பலன் தர மாதிரி இருக்குது. தொழில்லையும் சரி, வேலைகளையும் நல்ல ஒரு வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாள். முக்கிய முடிவுகள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எடுக்கிறதுக்கு மனசுக்கும் புத்தியும் தெளிவாக இருக்கிற நாளாக இருக்குது. குடும்பத்துக்குள்ள தொழில் வளர்ச்சிக்கும் வேலையில் வளர்ச்சிக்கும் நல்ல ஒரு முன்னேற்றகரமான பலன்கள் உண்டு. குடும்பத்தில் சந்தோஷம் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் இருக்குது. சாதகமான பலன்கள் நிறையவே இருக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நேர்மையும் உங்களோட கடினமான உழைப்பும் பார்த்தீங்கன்னா சூழ்நிலைகள் உங்களுக்கு சிறப்பாக்கி தர மாதிரி இருக்கும். உங்களோட செயல்திறன் திருப்திகரமாக இருக்கும். உங்களோட வேலைகளை திறமையாக செய்வீங்க. நல்ல ஒரு அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கக்கூடிய நாள். வளர்ச்சிக்குரிய நாளாக தான் இருக்குது. நல்ல ஒரு மனசுக்கினிய நாளாக தான் இந்த நாள் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட அனுசரித்து போகிறதும் நல்ல ஒரு ரெண்டு பேருக்குள்ளேயும் புரிதலை அதிகமாக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பரஸ்பர இனிமையான தருணங்களை பகிர்ந்துக்கிற நாளாக தான் இருக்குது. வளர்ச்சியும் சரி, சந்தோஷமும் சரி, எதிர்கால நலன் கருதி முடிவெடுக்கிறதுக்கும் உகந்த நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி வரவு சிறப்பாகவே இருக்கும். நாளை லாபகரமான முதலீடு செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சேமிப்பும் அதிகமாகிறதும் சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்கிறனால எந்த ஒரு குறைபாடும் இல்லை. உங்ககிட்ட இன்னைக்கு ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற உற்சாகமும் சந்தோஷமும் ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வைத்திருக்கும். குறையில்லாத நாள் மகர ராசிக்கு திருப்தியான நாளாக தான் இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா சாம்பல், அதிர்ஷ்ட நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 9 மணி முதல் 10 மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா சகோதரியாக இருக்காங்க. மகர ராசிக்கு வளர்ச்சியும் சந்தோஷமும் நிறைவும் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. மகிழ்ச்சியாகவே ஒவ்வொரு விஷயத்தையும் என்ஜாய் பண்ணி செய்யக்கூடிய நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்னைக்கு நீங்கள் என்னதான் சிறப்பாக செயல்பட்டாலும் பொறுப்புகள் இருக்குது, கவலைகள் இருக்குது, வருத்தங்கள் நிறையவே இருக்குது. உங்ககிட்ட நல்ல ஒரு ஆற்றலும் உறுதியும் அவசியமாக தேவைப்படுது. எடுக்கிற முடிவுகளில் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இல்லைன்னா நீங்கள் செய்கிற வேலைகளே உங்களுக்கு பிரச்சனையாக போய் முடிகிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரப்படாதீங்க. வேகத்தை விட விவேகம் அதிகம். இல்லைன்னா தேவையில்லாத விஷயங்களுக்கு பிரச்சனைகளை சிக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்துக்குள்ளேயும் சரி அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லது. பசங்களால் வீண் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. பசங்க பண விஷயத்துலையும் ரொம்பவே கவனம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்க மற்றும் மேலதிகாரிகள் கிட்ட நல்லுறவு இல்லை. வேலையில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு குறிப்பாக சொல்லணும்னா வேலை இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு வேலையிலையும் கவனமாக இருங்க. நிதானமாக சூழ்நிலைகளை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட பாதுகாப்பு இல்லாத உணர்வும் பய உணர்வும் அதிகமாக இருக்குது. அதை துணைக்கிட்ட கோபமாகவும் எரிச்சலாகவும் வெளிப்படுத்தி உறவில் நல்லிணக்கத்தை பாதிக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவாக பேசுங்க. துணை கூட புரிதலை அதிகப்படுத்துறதுக்கு என்ன முயற்சி செய்ய முடியுமோ அதை செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலும் அஜாக்கிரதை காரணமாக பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சேமிக்கிறதுக்காக பணத்தை ஈட்டுறதே கஷ்டமாக இருக்கும்.
வருவாய் கம்மியாக இருக்குது, செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கண்காணித்து கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். வீண் விரயம் ஆகாமல் பார்த்துக்கோங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. யோகா இல்லைன்னா தியானம் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ஆரோக்கியத்தை பிரச்சனை இல்லாமல் இருக்கும். உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 9, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா இளஞ்சிவப்பு, அதிர்ஷ்ட நேரம் பார்த்தீங்கன்னா மாலை 4 மணிலேருந்து 5 மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா தம்பியாக இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு நாளை வந்து பொறுமையாக நிதானமாக கொண்டு போனீங்கன்னா பாதிப்புகள் அதிகம் இருக்காது. அடுத்த ராசி கடைசி ராசினா மீன ராசி. இன்னைக்கு சில சௌகரியங்களையும் சில மன வருத்தங்களையும் அதாவது சௌகரியங்களை விட்டு கொடுத்து மன வருத்தங்களோட நாள் போகிற மாதிரி இருக்குது. செய்கிற செயல்கள் காரியங்களில் அனுகூலமான பலன்கள் இல்லை. தடை தாமதங்கள் அதிகமாக இருக்குது. மனசுக்குள்ளே இனம் புரியாத வலிகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சஞ்சலமான மனநிலையில் இருக்கிறனால எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. நாளை வந்து தெளிவாக பொறுமையாக கொண்டு போனீங்கன்னா நல்லது. குடும்பத்துக்குள்ள வாக்குவாதங்களை தவிர்த்துருங்க. சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. உங்களோட வெறுமையும் பாதுகாப்பு இல்லாத உணர்வும் ரொம்பவே மனசுக்கு வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. கவனமாக பொறுமையாக நாளை கொண்டு போங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நேரத்தில் வேலைக்கிறதுக்கு முடிக்கிறது ரொம்பவே கஷ்டம். திட்டமிட்டு வேலைகளை செஞ்சிங்கன்னா நல்லது. இல்லைன்னா தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பிரச்சனை இல்லாமல் வேலைகளை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உறவில் மகிழ்ச்சியை தக்க வச்சுக்க நீங்கள் அமைதியும் சகஜமாக போக வேண்டியது அவசியம். எந்த ஒரு வாக்குவாதம் விவாதம் இருந்தாலும் அதை அப்படியே விட்டுட்டு ஒதுங்கி போயிடுங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. இன்றைக்கி நீங்கள் பழைய பிரச்சனைகள் எதை கிளறினாலும் அது பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. குடும்பத்துக்காக அதிகமான பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. கடன் வாங்குற மாதிரி சூழ்நிலை, அதுலேயும் வரவு கடன் கிடைக்கிறது தாமதமாகிற மாதிரி இருக்குது. அது ரொம்பவே மனசை வெறுப்பேற்றுற மாதிரி இருக்கும். பணத்தை கவனமாக கையாளுங்க. செலவுகளை தள்ளி போடுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அம்மாவோட உடல்நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்துக்காக அவங்களோட ஆரோக்கியத்துக்காக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 5, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா நீல பச்சை, அதிர்ஷ்ட நேரம் பார்த்தீங்கன்னா பகல் 1 மணிலேருந்து 2 மணி. அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா அக்காவாக இருக்காங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு notifications all kind of videos மாதிரி சூஸ் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுறவங்க கொஞ்சம் ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதையும் ப்ரெஸ் பண்ணிங்க. எங்களுக்கு அது ரொம்பவே உதவியாக இருக்கும். எங்களோட வீடியோஸ் அடுத்தவங்களுக்கு போய் சேர்றதுக்கு அது ரொம்பவே உதவியாக இருக்கும். உங்களோட உதவியும் ஆதரவும் எங்களுக்கு எப்பயும் இருக்கும்னு நம்புகிறோம். முடிஞ்ச அளவுக்கு ஹைப் பண்ணி உங்களோட நண்பர்களுக்கும் தெரிஞ்சவங்களுக்கும் இந்த சேனலையும் வீடியோவையும் ஷேர் பண்ணுங்கள். வர வர வீடியோஸ் பார்க்குறதுக்கும் உங்களோட எதிர்பார்ப்புகள் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். கமெண்ட்டு பண்ணுறதுக்கே கஷ்டமாக இருந்ததுன்னா என்ன பண்ணுறது தெரியல. உங்களோட ஆதரவுக்கு ரொம்பவே நன்றி. உங்களோட செயல்கள், உங்களோட விருப்பங்களை நிறைவேற்ற நாங்கள் ரெடியாக இருக்கோம். உங்களோட விருப்பங்களை கமெண்ட்டில் சொல்கிறது எங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். நாங்கள் செய்கிற புதிய முயற்சிகளுக்கும் உங்களோட ஆதரவு தேவை. நன்றி, வணக்கம்.